பங்களிப்பை முழுமையாக தருவேன் போதை எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு முழுமையாக அறிவேன் நான் போதை பழக்கத்திற்கு அரசுக்கு துணை நிற்பேன் மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாடு நுகர்வு பயன்பாடு அர்ப்பணிப்புடன் உடனே ஏற்றல் நிகழ்ச்சி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் தலைமையில் தற்போது நடைபெற்று முடிந்திருக்கிறது இதை பொறுத்தவரை இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு போதைப் பொருள் பயன்பாடற்ற தமிழ்நாடு என்கின்ற வகையில் பல்வேறு வகையான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை காவல்துறை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறது மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுடைய தலைமையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் திங்கள் பத்தாம் தேதி மாவட்ட தலைவர்கள் மாவட்ட காவல்துறையின் கண்காணிப்பாளர்களுடனான கூட்டம் நடத்தி அன்று போதைப்பொருள் பயன்பாடற்ற தமிழ்நாடு போதைப்பொருள் நடமாடமற்ற நடமாட்டமில்லாத தமிழ்நாடு என்கின்ற வகையில் தமிழகத்தை ஒரு புதிய பாதை நோக்கி அழைத்து செல்லும் முயற்சியாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் பல்வேறு தீர்மானங்களை எடுத்தார்கள் அதன் அடிப்படையில் அதற்கு அடுத்த நாளே தேதி தமிழ்நாட்டில் இருக்கிற உயர்கல்வி மற்றும் கல்லூரி மாணவர்கள் பங்கேற்கிற ஒரு உறுதிமொழி நிகழ்ச்சி அந்த உறுதிமொழி நிகழ்ச்சியை பொறுத்தவரை முப்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்று தமிழ்நாட்டின் அரசியல் வரலாற்றில் முதன்முறையாக முப்பது லட்சம் மாணவர்கள் பங்கேற்ற ஒரு உறுதிமொழி நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடத்தப்பட்டு காவல்துறையினரால் முன்னெடுக்கப்பட்ட அந்த நிகழ்ச்சி என்பது உலக சாதனையாகவே ஆனது ஏசியா புக் ஆஃப் ரிகார்ட்ஸ் வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ் என்கின்ற வகையில் உலக சாதனையாகவே அது படைக்கப்பட்டது தொடர்ந்து அதற்கு அடுத்த ஆண்டு அதாவது கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் திங்கள் பதினோராம் தேதி அதே உறுதிமொழி நிகழ்ச்சி எழுபது லட்சம் மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் பங்கேற்கிற வகையில் மிக சிறப்பாக வடிவமைக்கப்பட்டு அதுவுமே உலக சாதனையாக உருவெடுத்தது இந்த ஆண்டு அதற்கும் மேலாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இன்றைக்கு ஏராளமான குறிப்பாக முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அரசு பள்ளிகளிலும் எட்டாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஒம்போது அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் பதினோராயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூன்று தனியார் பள்ளிகளிலும் மொத்தம் ஐம்பத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு பள்ளிகளில் ஏறத்தாழ ஒரு கோடி மாணவர்கள் பங்கேற்கிற வகையிலான உறுதிமொழி நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்று முடிந்திருக்கிறது இந்த வகையில் இளைய சமுதாயத்தினரை போதை பழக்க வழக்கங்களிலிருந்து மீண்டு மீட்டெடுப்பதற்கான முயற்சியாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் தொடர்ந்து பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் அந்த வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுடைய வழிகாட்டுதலோடு மருத்துவத்துறையின் சார்பில் உணவு துறை இதற்கான முழுமையான நடவடிக்கைகளை பல்வேறு துறைகளோடு ஒருங்கிணைந்து குறிப்பாக காவல்துறை உள்ளாட்சி அமைப்புகள் போன்ற பல்வேறு துறைகளோடு ஒருங்கிணைந்து பல பலவாறான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது அந்த வகைகளில் தடை செய்யப்பட்ட பான்பராக்கு குட்கா போன்ற போதை வஸ்துக்கள் இன்றைக்கு தடுப்பதற்கும் அதை விற்பவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்குமான நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது இதுவரை தமிழகத்தை பொறுத்தவரை எட்டாயிரத்தி அறுபத்தி எட்டு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி பத்தொன்பது கடைகளில் ஆய்வு செய்யப்பட்டு முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி நான்கு கடைகளில் இந்த பான்பராக் குட்கா போன்ற பொருட்கள் விற்பனை செய்யப்படுவது கண்டறியப்பட்டது அப்படி கண்டறியப்பட்டு இருபது லட்ச இருபது லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிர இருபது கோடியே தொண்ணூற்றி ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி நானூற்றி எழுபத்தி எட்டு மதிப்புள்ள ரெண்டு கோடியே எண்பத்தி ஆறு லட்சத்து எண்பத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒரு கிலோ பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டது இந்த பறிமுதல் செய்யப்பட்டதன் விளைவாக பதினேழாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒரு கடைகள் மூடப்பட்டது பதினேழாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒரு கடைகள் மூடி சீல் வைக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டது அதன் மூலம் அரசு குறிப்பாக உணவு பாதுகாப்புத்துறை அபராதமாக வசூலித்த தொகை மட்டும் முப்பத்தி மூன்று கோடியே இருபத்தி எட்டு லட்சத்தி பதிமூணாயிரத்தி இந்த அளவுக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறையும் நம்முடைய காவல்துறையும் உள்ளாட்சி அமைப்புகளும் இணைந்து இந்த பான்பராக் குட் குட்கா போன்ற போதை வசுக்களில் விற்பனை செய்பவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து வருகிறது மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சவர்கள் ஒட்டுமொத்தமாக போதை பொருள் நடமாட்டம் நடமாட்டம் நடமாட்டமில்லாத தமிழ்நாடாகவும் போதைப்பொருள் பயன்பாடற்ற தமிழ்நாடாகவும் இதை மாற்றுவதற்கு அல்லும் பகலும் அயராது உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அந்த வகையில் இந்த நிகழ்ச்சி என்பது காவல்துறையினரால் முன்னெடுக்கப்பட்ட இந்த நிகழ்ச்சி என்பது ஒரு கோடிக்கும் மேலான இளைஞர்கள் மற்றும் மாணவர்களை உள்ளடக்கி உறுதிமொழி எழுக்கும் இந்த நிகழ்ச்சி உலக வரலாற்றில் ஒரு பெரிய சாதனை படைத்திருக்கிறது